சத்திய வேதம் பக்தரின் கீதம், சுத்தர்கள் போகும் பாதையின் தீபம், உத்தம மார்க்கம் காட்டும்.
இயேசு என் நம்பிக்கையா, இந்த பூமியும் சொந்தமல்ல. இயேசு என்
தாலி கட்டி வந்தவளை தலைக்கு மேல தூக்கி வச்சு தாங்குவானே தங்கமான புருஷன். ஒரு நிமிஷம் பிரிஞ்சிருந்தா பல வருஷம் பிரிஞ்சது போல் ஏங்குவானே தங்கமான புருஷன்.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஒரு கணவன் மனைவி இடையே சண்டை வராமல் இருப்பதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும் என்பதை குறித்து தான் இந்த வீடியோ மூலமாக நாம் பார்க்க போகிறோம். ஒருவேளை தன்னுடைய கணவனுக்கும் மனைவிக்கும் இடையே சமாதானம் இல்லாமல் அடிக்கடி சண்டை வந்து கொண்டே இருந்தால் இதனால் கர்த்தருடைய நாமம் தூசிக்கப்படுகிறது, பிசாசுக்கு மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சி கிடைக்கிறது. ஒரு வீடியோவை நான் உங்களுக்கு முன்பாக காண்பிக்கிறேன். இது ஒரு கற்பனை கதாபாத்திரமாக இருந்தாலும் இதுதான் 100% உண்மை. கணவன் மனைவி இடையே சண்டை வந்து விட்டாலே பிசாசுக்கு மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சி கிடைக்கிறது. இந்த வீடியோவை நீங்கள் பாருங்கள். தொடர்ந்து நான் உங்களோடு பேசுகிறேன்.
ஐயோ ஐயோ, உனக்கு போய் நான் வாழ்க்கை விட்டேன் பாரு. என் புத்திய செருப்பால அடிக்கணும்.
<laughs> புருஷன் பொண்டாட்டிக்குள்ள சண்டை. இந்த ஊர்ல ஓட்டு நமக்கு தான் ரொம்ப ஜாஸ்தியா இருக்கும் போல தெரியுது. அந்த இயேசு சாமி பாவம் ஏமாந்தே போயிருவார் போல தெரியுது. <laughs>
என்ன விடுமையா, நான் தான் உம்மை நம்பி எப்பவோ நாசமா போயிட்டேனே. இந்த பச்சை மண்ணு என்னையா பாவம் செஞ்சுச்சு? கிறிஸ்துமஸ் அன்னைக்கு 4 பேரை போல புது துணி உடுத்துறதுக்கு இதுக்கு ஆசை இருக்காதா?
ஆசை யாருக்கு தாண்டி இல்ல? எனக்கும் பண்டிகை அன்னைக்கு ஃபாரின் சரக்கு சாப்பிடணும் தான் ஆசை. நம்ம வருமானத்துக்குலாம் அது சரிப்பட்டு வராதுரியாமோ.
நீரெல்லாம் ஒரு மனுஷனாயா? குடிச்சு குடிச்சு உம்மை ஈர கொலை மட்டும் இல்ல, உன் மூளையும் புத்தியும் கூட கெட்டு போச்சு. இனிமே உம்மை நம்பி பிரயோஜனம் இல்ல. நாங்க எங்க அப்பா வீட்டுக்கு போறோம். நீர் தனியா கிடந்து குடிச்சு குடிச்சு சாவும். வாமா.
Chapter close. இனிமே நோம.
இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கிற என் அன்பான சகோதர சகோதரிகளே, உங்கள் வாழ்க்கையில கூட திருமணமாகி கணவன் மனைவி இடையே ஒரு சமாதானம் இல்லாமல் ஒருவருக்கொருவர் முறுமுறுத்து கொண்டும் சண்டை போட்டு கொண்டும் இருக்கலாம். முதலாவது ஒரு மனைவி கணவனுக்கு எப்படி இருக்க வேண்டும் என்பதை கர்த்தராகிய தேவன் கொலோசெயர் 3ஆம் அதிகாரம் 18ஆம் வசனத்தில் வாசிக்கும் போது, மனைவிகளே கர்த்தருக்கேற்றபடி உங்களுடைய கணவருக்கு கீழ்ப்படிந்திருங்கள் என்று ஆண்டவர் சொல்லுகிறதை பார்க்கிறோம். முதலாவது கர்த்தராகிய தேவன் மனைவிக்கு சொல்லுகிறார், நீ உன்னுடைய கணவனுக்கு கீழ்ப்படிந்திருக்க வேண்டும். எனக்கு எப்படி நீ கீழ்ப்படுகிறையோ அப்படியே உன்னுடைய கணவனுக்கு நீ கீழ்ப்படிந்திருக்க வேண்டும் என்று கர்த்தர் சொல்கிறதை பார்க்கிறோம். கொலோசியர் 3ஆம் அதிகாரம் 19ஆம் வசனத்தில் கணவன்மார்களுக்கு ஆண்டவர் சொல்லுகிறதாவது, கணவன்மார்களே, உங்கள் மனைவிடத்தில் அன்பு கூறுங்கள், அவர்களை கசந்து கொள்ளாதிருங்கள் என்று ஆண்டவர் சொல்கிறதை பார்க்கிறோம். ஆண்டவர் சொல்லியபடியே ஒரு மனைவி கணவனுக்கு கீழ்ப்படிந்திருந்தால் சண்டை வராது. ஆண்டவர் சொல்கிறபடியே ஒரு கணவன் மனைவிடத்தில் அன்பு கூர்ந்தால், அவளை கசந்து கொள்ளாதிருந்தால் சண்டை வராமல் இருக்கும் என்று வேத சத்தியம் நமக்கு போதிக்கிறது. இந்த வீடியோவை, இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கிற என் அன்பான சகோதர சகோதரிகளே, உங்கள் வாழ்க்கையில கூட திருமணமாகி கணவன் மனைவிடையே சமாதானம் இல்லாமல் தினந்தோறும் சண்டையும் பிரச்சனையும் வந்து கொண்டே இருந்தால் இந்த வேத வசனத்துக்கு கீழ்ப்படிந்து பாருங்கள். ஒன்று நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள், ஒருவேளை கணவன் மனைவிடையே சண்டை வந்துவிட்டால் பிசாசுக்கு இப்படிதான் சந்தோஷம் இருக்கும். அதே நேரத்தில் கர்த்தராகிய தேவன் தாம் கொடுத்த வாக்குத்தத்தத்தை நம்ம மீறுவதனால்தான் குடும்பத்தில் பிரச்சனைகளும் குழப்பங்களும் சண்டைகளும் பிரிவினைகளும் சமாதானம் இல்லாமல் அடிக்கடி ஒருவருக்கு ஒருவர் முறுமுறுத்து கொண்டும் இருக்கிறோம். ஆண்டவருடைய வேத வசனத்துக்கு நாம் கீழ்ப்படிந்து இருந்தால் ஒரு மனைவி கணவனுக்கு கீழ்ப்படிய வேண்டும் என்று கர்த்தர் சொல்கிறார். ஒரு கணவன் தன்னுடைய மனைவிடத்தில் அன்பு கூற வேண்டும் என்று கர்த்தர் சொல்கிறார். இந்த வேத வசனத்தின்படி நீங்கள் நடந்து கொண்டால் உங்க வாழ்க்கையில் மாற்றத்தை காணலாம். கணவன் மனைவிடையே வருகிற சண்டைகள் இனி வராமல் இருக்கும். கர்த்தர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
இந்த செய்தியினால் நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பீர்கள் என்று நம்புகிறோம். இது கடைசி காலத்தில் உள்ள உங்களுக்காக. இது குறித்த உங்கள் கேள்விகளை, சந்தேகங்களை உடனடியாக எங்களுக்கு அனுப்புங்கள்.